பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா கடைக்கான கிரேவி. இது பார்த்தீங்கன்னா கடையில் செய்கிறதுக்கான இது எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோ எடுத்தோம். நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பன்னிக்கறி கடையில் கறி எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா மூலப்பாதை, நம்ம எடப்பாடியிலேருந்து குமராபாளையம் போகிற ரோட்டில் மூலப்பாதைங்க. இங்கே எப்படி சமைக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, இது என்னன்னா மஞ்சத்தூளும் தண்ணி இது பண்ணி ஹீட் பண்ணி அதுக்கப்புறம் கறி போடுறதா? இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி அதுக்குள்ளே மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் போட்டு வச்சுட்டு அதை கொஞ்சம் ஹீட் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கறி போட்டு பண்ணுறாங்க. பாருங்க, கறி போட்டாங்க. அப்புறம் கிளறிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறாங்கன்னு அப்படியே பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இஞ்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பண்ணி வச்சுருக்காங்கன்னு. இது பார்த்தீங்கன்னா வறுவலுக்கு போடுறதுக்கு
போதுமா பூண்டு?
இஞ்சி பூண்டு வரமிளகா, அப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி, மட்டன் மசாலா, அப்புறம் பார்த்தீங்கன்னா கறி மசாலா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகா பொடிங்க. இதெல்லாம் போட்டு கலப்படம் பண்ணி தாங்க நெக்ஸ்ட்டு இதை எடுத்து போடுவாங்க. இது கிரேவி எதுக்காண்ணா?
கழுவவே மாட்டாங்க. நேற்று அம்மா வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துருச்சு.
இதுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிக்கறி கிரேவி பண்ணுறதுக்கான இது. ஃபஸ்ட்டு கறியை போட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் உப்பு.
எவ்வளோ இருக்கு? நூறுரூவா.
இங்கே பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மசாலா, கறி மசாலா, மிளகா, அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள், இதெல்லாம் போட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே வணக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா கடையில் எப்படி செய்கிறாங்கன்னு முறை பார்த்தீங்களா. எல்லாம் போட்டு ஒரு வதக்கி வதக்கியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு வேறு லெவலாக. ஆனால் எண்ணெய் ஏன் ஊற்ற, எண்ணெயெல்லாம் ஊற்ற தேவையில்ல,
பன்னிக்கறிக்கு என்ன ஊற்றக்கூடாது?
வெங்காயம் போட தேவையில்ல, வெங்காயம் போடணும்.
வெங்காயம் போடணும். வெங்காயம் போட்டால் நான் டேஸ்ட் சேர்ந்து வரும்.
சரி சரிண்ணா.
ஆமா, இது நம்மளுக்கு என்னென்ன போட்டுக்கிறேன்?
இப்போ பார்த்தீங்களா கறி எந்த அளவுக்கு வெந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு.
லைட்டாக தண்ணி ஊற்றியாச்சு. ஏன்னா கொஞ்சம் பன்னிக்கறி வேகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றினா கொஞ்சம் வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இறக்கிறவங்க. இது பார்த்தீங்கன்னா கடைக்கான கிரேவி. கடையில் எப்படி கிரேவி பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்தோம். பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் போடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை மூடி வச்சிடுறாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா ஆவியால் நல்லா பார்த்தீங்கன்னா கறி வெந்துடும். அதுக்காக மூடி வச்சிட வேண்டிய மூடி வச்சுட்டாங்க. மேலே பார்த்தீங்கன்னா இப்போ கருவேப்பிலை தழை போட்டிருக்காங்க. ஓகே, நல்லா வேகட்டுங்க. இந்த பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தண்ணி அப்புறம் மஞ்சள் தூள்லாம் ஹீட் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கறியை போட்டு பண்ணாங்களா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மசாலா போட்டுட்ட போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வணக்கிற இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ளட்டு பார்த்தீங்கன்னா கறி பன்னிக்கறியோட ப்ளட்டு ஊற்றி வணக்கணும்.
தட்டு தட்டு மணக்கார போட்டியா?
அது கலர் பார்த்தீங்கன்னா பெப்பர் போட்டு பண்ணுற மாரி.
நீ கரண்டி காட்டு. மசாலா போட்டு மா மணக்கார போட்டியா? குட்டிமா ஒரு கை மணக்கார இல்லையில போடு. காட்டு, தூ தூக்கி காட்டு மாமா. அதை போதும் விடு.
ஆ
உப்பு காரம் பாரு. அண்ணே, அவ்வளோ உப்பு காரமா இருக்குன்னு அப்படின்னு. அப்புறம் உங்களுக்கு
இங்கே பார்த்தீங்கன்னா கறி எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு.
உப்பு காரம் கரெக்டாக கண்ணே.
ஆ கரெக்டாக இருக்குண்ணா.
மேலே வச்சு
அவ்வளோதான், இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கொஞ்சம் பார்க்கலாம், தப்பு இல்லை. ம்
கொத்தமல்லி தழை.
கொத்தமல்லி
கொத்தமல்லி தழை விட்டு டக்குன்னு உள்ள அள்ளி கீழே போடுமா. துணி அங்கிட்டு வச்சுக்கிறீங்க, அடியில போடுமா.
இல்லை ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை போட்டாவே வேறு லெவலில் டேஸ்ட்டு வந்துடும்.
என்ன
பக்கத்தில் வச்சுக்கோங்க.
அறுபத்தெட்டுண்ணா.
ஆமாண்ணா, பேர் அருள்முருகன் வரும். ஒரு கிலோ வேணாது.
அண்ணே ரெண்டு கிலோக்கு மேலே வருங்க. ரெண்டு ரெண்டரை கிலோ வரும்.
இது கடைக்குண்ணா பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா கடைக்கான கிரேவி. இது பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்கி கிரேவி சாப்பிட்றோம்ல பன்னிக்கறிக்கு வறுவல், அது அந்தோட வறுவல் தாங்க இது. இன்னும் ஒரு சட்டியில் பார்த்தீங்கன்னா நமக்கு கேட்குறவங்களுக்கு பண்ணி கொடுக்கறது பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு சட்டியால் பண்ணி கொடுக்குறாங்க. பார்த்தீங்களா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இதாக இருக்குன்னு ரெடியாக இருக்குன்னு
ஆமா, இது ஒரு கால் தண்ணி ஊற்று. இது காய்ச்சி
கடையில் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க பண்ணுறாங்க.
ரெண்டு பேரும் உள்ள தள்ளு.
அதாவது நல்லா வறுத்து கிரேவியாக பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக அதாவது பன்னிக்கறியோட ப்ளட்டு இது பண்ணுறாங்க, மிக்ஸ் பண்ணுறாங்க.
பெரிய கடை அண்ணா
பார்த்தா கலர் வேறு மாரி வேறு லெவலில் மாறிடுது.
பார்த்தீங்கன்னா அவ்வளோதாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் வந்தால் சிறப்பாக முடிஞ்சிடும். நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு வாங்க வாங்கினோம், ஒரு கிலோவுக்கு ஒன்றரை கிலோவுக்கு போட்டு கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம இதேமாதிரி பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். ஓகேங்க, இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கடையில் செய்கிறதுக்கான இது எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோ எடுத்தோம்.